இந்த தொப்பை குட்டிங்க, இந்த நம்ம பட்டு ரெண்டு குட்டி போட்டிருக்குல்ல, அதுங்களை சாப்பிட விட்டுட்டு இது சாப்பிடாம பட்னியாகவே கிடக்குங்க. அதனால தான் இதை வந்து இப்போ நுப்பாட்டி வச்சுருக்கேன். இதுங்க வந்துச்சுன்னா பட்டுன்னு விட்டுட்டு போயிடுது சாப்பிடாம. அதுக்கு பிடிக்கலையா என்னங்கிறது என்னையால் கண்டுபிடிக்க முடியலை.
நிராகரிச்சதை வந்து அவங்களோட சொன்னாங்க.
இப்போ அதனால் இந்த பாருங்கள், இதை நுப்பாட்டி வச்சுருக்கேன்.
அத்தை, நான் சொன்னா அவ வந்துருவாமா?
இங்கே அண்ணன்ட்ட போகக்கூடாது, அண்ணன் சாப்பிட்டுட்டு போனவொன்னே தான் போகணும் அப்படின்னு சொல்லி அதை பார்த்தாலும் பாவமாக இருக்குது.
அவ சந்திக்க வேணும் அப்படின்னு கேக்குறா. சர்டிபிகேட் தரேன்னு சொல்லிருக்காங்க.
முழியா பாருங்கள், நான் என் புள்ள சரிடி சரிடி என்னை வந்து அடிச்சுட்டு போகிறத பார்த்தீங்களா, நான் நுப்பாட்டி வச்சுருக்கேன்ட்டு வந்து அடிச்சுட்டு போகிறாங்க.
நீ திருமணம் முடிக்கணும்னு கொஞ்சம் பூஜைலாம் அவளுக்கு வாரங்க. தான்
ஏன்னா நான் பால் குடிக்க விடலை. இப்போ இந்த புள்ள இன்னைக்கு இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது அது வந்தால் இது சாப்பிடாம விட்டுட்டு போயிடுது. இது சாப்பிடும்போது இதோட அண்ணன் அப்படி தாங்க விட்டு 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 கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து கடைசியில் சாப்பிடாமே அது இறந்து போயிட்டுங்க. ம் அதனால தான் இப்போ இவங்கள நுப்பாட்டி வச்சுருக்கோம். சரி வா, நீ வந்து சாப்பிடுவா வா, அண்ணன் சாப்பிட்டு போயிட்டாங்க வா.
இனியா கல்யாணத்துல நமக்கும் எந்த விருப்பமே பண்ணல.
இப்போ வந்து இவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களும் கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. இவங்கள நுப்பாட்டி வச்சு இப்போ தான் சாப்பிட சொல்கிறான்னா கொஞ்சம் கோவப்பட்டு அப்புறமா தான் சாப்பிட்றாங்க. நல்ல பிள்ளைங்கங்க என் பூனை எல்லாம் நல்ல பிள்ளைங்க. என்னங்க மனுஷங்கிறோம் இதுங்க. நான் இப்போ வளர்த்ததை வரலிங்க. இப்போ அந்த தொப்பு குட்டி இப்போ சாப்பிட்டானே, அவங்க அண்ணன் இறந்து போனதுனால அந்த ஒரு மனக்கவலை அதுங்களுக்கு இருக்குங்க. நான் வளர்த்ததை வரலையும் பார்க்குறேன், நான் உணர்கிறேன். அந்த மனக்கவலையில் அவன் அந்த குட்டிப்பட்டு என் குட்டிப்பட்டு இறந்ததுலேருந்து அவன் சாப்பிட்றதே கிடையாதுங்க.
நாம செஞ்சிருந்தோம். நாம இனியா கிடையாது.
என் புள்ள கொழு கொழுன்னு இருக்கும். பழைய வீடியோலெல்லாம் போய் பாருங்கள் அவன் எப்படி இருப்பான்ட்டு.
என்னடா அண்ணனுங்க ரெண்டு பேரும் வாயை மூடிட்டு சும்மா இருக்கீங்க?
கொழு கொழுன்னு இருப்பான். அவன் அண்ணன் இறந்ததுக்கு அப்புறம் இவன் இந்த மாதிரி ஆயிட்டான்.
என்ன கேக்குறீங்க?
அதுங்களுக்கு உணர்வு இருக்குங்க, பாசம் இருக்குங்க. நம்ம தான் நினைக்கிறோம் இதை ஐந்தறிவு ஜீவனுக்கு எதுவும் தெரியாது, சாப்பிட்றது போகிறது, மனுஷன் மேலே பாசம் இருக்காது, அப்படி இப்படி நம்ம நினைக்கிறோம். அது தப்பான விஷயங்க. அது இனத்தில் ஒன்று இறந்து போனால் கண்டிப்பாக வந்து அது கவலை இருக்குது, அதுங்களுக்கு மனக்கவலை இருக்குது.
சமூகத்துல எவ்வளவு வசதியானவங்களா இருந்தாலும் எந்த நிலைமையிலையுமே அவங்களுக்கு ஒரு குறையும் வந்துடக்கூடாது.
நான் வளர்க்குற வரலையும் நான் பார்த்ததை வரலையும் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக அதுகளுக்கு மனக்கவலைன்னு ஒன்று இருக்குது, அந்த பிறந்த பாசம்னு ஒன்று இருக்குது, அது இனங்கிறது ஒன்று இருக்குது, அதுங்களுக்கு உணர்வுங்கிறதும் இருக்குது.
நம்மளை விட வசதி குறைவான இடத்துல பொண்ணு எடுக்க போகிற எண்ணம் அவங்களுக்கு வரவே கூடாது. அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே நம்ம பண்ணணும்.
இது புரிஞ்சுக்கிட்டவங்க உண்மைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுனா என் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.
கடன் வாங்கியாவது பண்ணிடணும். கடன் வாங்க வேண்டிய அவசியமே வராது.
நான் சொல்கிறது உண்மைன்னு நீங்களும் உணர்ந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
கடவுளே, என் பேத்திக்கு கல்யாணம் நடக்க போகுது. நல்ல வரனை தனியா காட்டின மாதிரி கல்யாணத்துலயும் நல்ல வரனை கொண்டு கொடுக்கணும்.
அழகுங்க, நான் வளர்க்குறது அத்தனையுமே அழகு தான். என் நாயிலேருந்து பூனையை வரலையுமே அழகு தான்.
நான் குடும்பத்தோட உன் சன்னதிக்கு வந்து பொங்கல் வைக்கிறேன்.
நான் சொல்கிறத கேட்கக்கூடிய பிள்ளைங்க தான். எப்படி உட்காந்துருந்தாங்க பார்த்தீங்களா, அண்ணன் சாப்பிடதட்டியும் வரக்கூடாதுன்னு சொல்லவும். ரொம்ப.